பொன்முடி சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் விலைமாதோடு பேசினார். அந்த வழக்கு வந்து ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசர் தானாக எடுத்துட்டார். எடுத்து இது ஒரு குற்றம் அப்படின்னு. அரசியல்வாதி ஒருத்தனும் கேஸை போடல. bjp யில் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் கொடுத்தா பத்தாது, நானூற்றி எண்பத்தி ரெண்டு சிஆர்பிசியில் வழக்கை பதிவு செய்யுங்கள்னு ஹைகோர்ட்டில் போடணும். வெறும் புகார் மட்டும் கொடுத்துட்டு விட்டாங்க bjp. அவர் பார்த்தாரு, அவன் வாங்கி சுற்றி குப்பைத்தொட்டில் போட்டான் போலீஸு. அவன் தானே கூலிப்படை, அவன் எப்படி எஃப்ஐஆர் போடுவான்? அத்தனை சம திமுகவின் சமூக விரோதிகளுக்கும் கூலிப்படையாக இருந்து அவர்களை காத்து கொண்டிருப்பவன் காவல்துறை. இப்போ வெக்கக்கேடான விஷயம் அந்த காவல்துறையை பற்றி இப்போ சொல்லும்போது. அதனால் ஒரு நீதியரசர் சொல்கிறார், இது பெரிய குற்றம்ப்பா, ஒரு மதத்தையே இழிவுபடுத்தி விலைமாதுவோட சொல்லியிருக்காங்க. இந்த விபூதியும் நாமமும் வந்து மிகவும் புனிதமான விஷயம். அந்த சைவர்களையும் வைஷ்ணவர்களையும் வந்து ஒரு விலைமாதுவோட வந்து ஒப்பிட்டு இருக்காங்களே, இது மிகப்பெரிய குற்றம். அதில் டூ நைன்டி ஃபைவ் ஏ இருக்குது, உடனே கேஸ் போடுன்னாரு. வாயம் அவன் என்ன சொல்கிறான், சட்ட நிபுணர்கள்ட்ட ஆலோசனை. சட்ட நிபுணர்களை கேவலம். அந்த அந்த இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்துக்கிட்டு ஒரு ஏபிபிகிட்ட போய் ஒப்பீனியனை வாங்குறாங்க. சட்ட நிபுணர் அவங்க, ஏபிபி சட்ட நிபுணரா? முக்கால்வாசி ஏபிபி கோர்ட்டுக்கே வர்றதில்லை. அரை மணி நேரம் வந்தால் அதிகம். இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு. ஒரு சட்ட நிபுணர்களுடன் ஆலோசிக்கும். அவன் சட்ட நிபுணர் தெரியாது, உனக்கும் சட்டம் தெரியாது, அவனுக்கும் சட்டம் தெரியாது. அவன் சட்ட நிபுணர்கள். மறுபடியும் இப்போ ஆனந்த வெங்கடேசன் என்ன சொன்னார், நான் சொல்கிறேன் வழக்கு போடுங்க, இல்லைன்னா கண்டெம்ட்டு உங்கள் மேலே நீதிமன்ற அவமதிப்பு போடுவேன்னா. போடவே இல்லை எஃப்ஐஆர். எவ்வளோ தைரியம் பாருங்க அவனுக்கு. ஒருத்தனையாச்சும் யூனிஃபார்ம் ஸ்டாரை கலட்டினா தானே பயப்படுவான். நீதியரசருக்கு சொல்கிறேன், ஒரு நாலு பேருக்கு ஸ்டாரை கழட்டுங்க, அப்போ தானே நீதிமன்றத்துக்கு பயப்படுவான். இப்போ stalin உக்கு பயந்துக்கிட்டுல இருக்கான் பாருங்க, போட மாட்டேங்கிறான். அந்த சாரை ம ம மறைச்ச மாதிரி இங்கேயும் வந்துக்கிட்டு இதில் வந்து இவரை காப்பாற்றுறான் பொன்முடியை, போட மாட்டேன்னா. இப்போ என்ன எடுத்துட்டார் தெரியுமா ஆனந்த் வெங்கடேஷ், அவர் வழக்காகவே எடுத்துட்டார். ரொம்ப தேங்க்ஸுப்பா அந்த உங்கள் போலீஸுக்கு, நல்லா இருப்பீங்க. நீ எஃப்ஐஆர் போட்டிருந்தா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டு மூணு வருஷம் ஆகும் நீ எஃப்ஐஆர் இது சார்ஜ் ஷீட்டு போட, குற்றச்சா இதை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மூணு வருஷம் ஆகும். எல்லாம் சாட்சிகள் எல்லாம் வீக்காக போட்டு நீயே எதிர்த்து சொல்டான்னு சொல்லி விடுதலை பண்ண வச்சுருப்ப.
ஆனால் நீ போட்டது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு தான் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்முடி செஷன்ஸ் போவார், அப்பீலு ஹைகோர்ட்டுக்கு வருவார், இதெல்லாம் பண்ணுவார். இப்போ நேராக ஹைகோர்ட்டுக்கே வந்துருச்சு, வீட்டுக்கு போகிறது உறுதி. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மறுபடியும் இதே வேலை பண்ணி இதில் ஒரு மூணு வருஷம் இருந்தால் அதே மாதிரி பத்து வக்கீலை கூட்டிகிட்டு போய் ஸ்டே வாங்கிட்டு மறுபடியும் மந்திரியாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசருக்கு நமது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவரை வந்து தண்டனை கொடுக்காம இந்த வழக்கை விசாரித்து டூ நைன்டி ஃபைவ் ஏல அவருக்கு தண்டனை கொடுத்து உள்ளே தள்ளணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களின் விருப்பம். கொள்ளையடிச்சதுலேருந்து தப்பிச்சிட்டார், இதில் அவர் தப்பக்கூடாது, அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனந்த் வெங்கடேசன் போன்ற நீதியரசர்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கருத்து. அடுத்தது வாத்தியாருங்க பூரா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ப்ளஸ் டூ விடைத்தாளை திருத்தின வாத்தியாருங்க அவங்க மட்டும் போய் போராட்டம் பண்ணிட்டாங்க. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் அந்த ப்ளஸ் டூ மாணவர்கள் விடைத்தாளை போய் திருத்துறோம், ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுக்குறோம் அப்படிங்கிறது அப்படிங்கிறாங்க. அது வீட்டிலேருந்து அந்த திருத்துகிற இடத்துக்கு போகவே போக வர பெட்ரோல் நூறுரூவா ஆயிரும். வெறும் நூறுரூவாவில் போய் திருத்த சொல்லியிருக்காங்க. வாத்தியாருங்க பேசாமல் கொத்தனார் வேலைக்கு போயிருந்தால் ஆயிரரூவா, ஆறு மணி நேரம் தான் வேலை, ஒரு கொத்தனாராக போயிருக்கலாம். அவங்களுக்கு மனசில் என்ன வரும்ல? இல்லை இந்த திமுகவுக்கெல்லாம் கூட்டத்தை கூட்டிகிட்டு வர்றாங்கல்ல, அது கூட்டத்தோட கூட்டம் போனால் ஆயிரம் ரூபாயும் பிரியாணியும் கிடச்சிருக்கும். பத்திரிகை ப ப பரீட்சை பேப்பர் திருத்த போனால் இரநூறுவா தானே. அதனால் அதுவும் இல்லை, இப்போ டாஸ்மாக்கில் வேலைக்கு சேர்ந்துருந்தால் கூட ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் கட் கல்லா கட்டுறாங்க. அது வாத்தியாராக இருந்ததுனால இரநூறுவா, இவங்க மட்டும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிப்பாங்களாம். வாத்தியார் திருத்துகிற வாத்தியார்களுக்கு இன்னும் இரநூறுவா, நூறுரூவா போக பெட்ரோல் செலவு போக நூறுரூவா அப்படின்னு. அதனால் வாத்தியாருங்க வேணும், இனிமேச்சும் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை தபால் ஓட்டை பார்ப்போம் நாங்கள். தபால் ஓட்டை எத்தனை திமுக கொடுத்துருக்காரு, அப்போ தான் நீங்கள் திருந்துனீங்கன்னு ஒத்துக்குவோம். நீங்கள் உங்கள் வேலை உங்கள் அதிகாரத்தை காமிங்க. அவங்க அவங்க அதிகாரத்தை காமிச்சு இரநூறுவா கொடுக்குறாங்கல்ல, பூத்தில் போய் நீங்கள் தானே உட்கார போகிறாங்க. உங்கள் நீங்கள் நாட்டை காப்பாற்றணுன்னா உங்கள் கையில் இருக்குது, அரசு ஊழியர்கள் கையில் இருக்குது. ஒரு பூத்தில் கூட திமுக காரனை கள்ள ஓட்டு போடாமல் நிறுத்துங்க, காலி இவங்க. அதை செய்தீர்களானால் இந்த நாட்டுக்கு பெரிய புண்ணியம். நல்ல வேளை உங்களுக்கு இரநூறுவா கொடுத்தாங்க, இதை மனசில் வச்சுக்கிட்டு பழி தீருங்க. உங்களுக்குன்னு அதிகாரம் இருக்குல்ல, stalin அதிகாரத்தை அவர் காமிக்கிறார், உங்களுடைய அதிகாரத்தை பூத்தில் காமிங்க. இப்போ தபால் ஓட்டையை பார்ப்போம் இந்த தடவை. அடுத்தது கள்ள ஓட்டை எதுலையாச்சும் போட நீங்கள் அனுமதிக்கிறீர்களா என்று பார்ப்போம். அதனால் பழிக்கு பழி வாங்குங்க அப்படிங்கிறது தான் ஆசிரியர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கருத்து.